Thanks for coming. நாளைக்கு நம்மளாம் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். ஃபிஃப்டீன்த், அதாவது நாளைக்கு இந்துஸ்தான் காலேஜில் இங்கே என்னுடைய லைவ் கான்சர்ட் நடக்குது. என்னோடதுன்றதை விட எங்களுடைய கான்சர்ட் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ், பதினாறு பாடகர்கள், ஒரு முப்பத்தாறு பாடல்கள் பாடுறோம். ஆனால் பதினஞ்சு இசைக்கலைஞர்கள். ஸோ ஒரு பெரிய ஒரு இசை ஒரு தொகுப்பு, ஒரு இசை பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்க போகுது. எல்லாரும் பின்னணி பாடகர்கள். அண்டு கான்சர்ட் எப்படியும் ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஹவர்ஸில் வரைக்கும் இருக்கும். Three three and three hours fifteen minutes வரைக்கும் போகும், இடைவிடாமல் போகும் அது அந்த கான்சர்ட்டு. அண்டு ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கான்சர்ட்டில் இருக்கிற முதல் பாடல் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை அந்த ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு கிட்டத்தட்ட பாதி டிக்கெட் அதுக்கே போயிடும். அதனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த கான்சர்ட்டுக்கு சென்னைக்கு தான் வரணும். ஸோ அதை அதை மிச்சம் பண்ணோன்னா இங்கேயே பார்த்துறது பெட்ரு. ஸோ நாங்கள் இப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ சரியாக சொல்கிறேன், சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டோம்னு நினச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு எப்படியும் எனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். ஸோ எனக்கு நீங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே எனக்கு வந்துட்டீங்கன்னா அழகாக வெதர் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஜம்முன்னு இருக்குது இந்த சம்மருக்கு. அதை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணிவிடுங்க. அவரோட ஜாலியாக வெதரில் உட்காந்துட்டு ஓப்பனான ஒரு நல்ல ஒரு ஒரு வானத்தை பார்த்து நட்சத்திரம்லாம் நல்லா இருக்குது, அதை நேச்சர் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் இசைக்குள்ளே வந்து ஒரு ஆறரை மணிக்கு கண்டிப்பாக I think உங்களோட வாழ்நாளில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எனக்கே உங்களோட உக்காந்து இசையை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா இந்த மேடையில் விட மேடையில் கீழே இருந்து பார்க்கும்போது it's not only music, beautiful lights, ஒரு கார்னிவல் மாதிரி ஒரு அந்த என்ன சொல்கிறது, கிராக்கர்ஸு, ஃபயர் ஒர்க்ஸு, லைட்டிங்ஸு, நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. நான் சொல்ல விரும்பல, நீங்கள் நேரடியாக வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ யாருக்காவது
ஹாரிஸ்னாலே ஒரு மியூசிக் வைப்ரேஷன் வந்து நார்மலாக நீங்கள் ஃப்ரம் the beginning starting வந்து இப்போ வரைக்குமே அந்த ஹாரிஸ்னாலே அந்த ஒரு மியூசிக் வைப்ரேஷன் நாளைக்கு எந்த அளவுக்கு?
ஆமாங்க, என் முதல் படம் மின்னலேருந்து இப்போ வந்து மக்காமிஷ் வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணுறோம். மின்னலேருந்து பாடின ஹரிஷ் ராகவேந்தர், அவங்களுக்கு தெரியும், கார்த்திக்கு, இவங்களேருந்து ஆரம்பித்து இப்போ பால்டப்பா வரைக்கும். ஸோ இது ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் my மியூசிக்னு கூட சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் டெபியூ பண்ணி. ஸோ இந்த இருபத்தி நான்கு வருடங்களில் இருந்த மிகச்சிறந்த பாடல், அதாவது சிறந்த பாடல்கள் இல்லை, நிறைய சிறந்த பாடல்கள் இந்த ஷோவில் கிடையாது. ஏன்னா அதுக்கு இடம் இல்லை, பண்ணால் ஏழு மணி நேரம் போகுது. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வேண்டிய பாடல்கள் மட்டும் பண்ணியிருக்கோம், தொகுத்திருக்கோம். ஸோ அது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி இருக்குது. நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணும்போது எங்களுக்கு அப்படி இருந்தது, அந்த அந்த ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போகுது. அதை அதை தவிர்க்கவே முடியல. நம்ம இசை தான், ஆனால் வாசிக்கும் போது ஒரு ஏதோ ஒரு டைம் மிஷினில் போகிற மாதிரி ஒரு எங்களுக்கே இருக்கும்போது, அப்போ அவங்களை பார்க்கும்போது நீங்கள் கல்லூரி வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, சோகம், அப்பா பிரிவு, அப்புறம் ஒரு மனைவி, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் ஒரு இசையாக சொல்ல, உங்கள் வாழ்க்கையோட ஒரு நினைவு கூறுதலாக நீங்கள் தனியாக பீஸ்ஃபுல்லாக அழகாக ஆடுறவங்க ஆடிட்டு இருப்பாங்க, நீங்கள் உக்காந்து நீங்கள் ஒரு கொண்டு போகலாம். அது கேரண்டி. ஒரு ஆட்டோகிராஃப் படம் மாதிரி இருக்கும்.
எவ்வளோ ரசிகர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார்? அதுக்கான ஏற்பாடு?
அது தெரில, அது நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸுக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற மேடையை இது பார்த்தா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக. ஆனால் அதற்கு பந்தோபஸ்துலாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு சேஃப்டி பார்த்தேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக எனர்ஜியாக வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்லேயே கூடின அதிக கூட்டமாக நாளைக்கு ஒரு ஒரு கேதரிங்காக இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் பேடிஎம்லேயும் சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கும் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நான் சொன்னேன் ரொம்ப போதும் பார்த்து போக, வர்றவங்க என்ஜாய் பண்ணணும், நல்ல பாதுகாப்பு, குழந்தைகள், பெண்கள், உங்களுக்கான எல்லாத்தையும் வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ தான் எல்லாமே போய் வசதிகள்லாம் பார்த்தேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பிடிச்ச இடம் விஷயம் வந்து இது சிட்டியை விட்டு வெளியில் இருக்குது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.